ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, நார்மலாக உள்ள அரிசி பொரி நம்ம வந்து யூஸ்வலாக வந்து கடையில் வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா வெயிட் வெயிட் லாஸ்க்காக அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் கலோரி கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து பொரியெல்லாம் சாப்பிடுவோம். அந்த பொரியை வச்சு ஒரு மூணு விதமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஈவினிங் ஸ்நாக் இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஒரே மாதிரி ஒரு மாவு ரெடி பண்ணிவிட்டு அதில் மூணு விதமாக நம்ம பண்ணலாம். சும்மா அதிரடியாக இருக்கா? ஆமாங்க, இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண அரிசி பொரி தான். நம்ம யூஸ்வலாக கடையிலலாம் வாங்குவோம், அந்த மாதிரி அரிசி பொரி தான். இதை வச்சு தான் நம்ம இந்த டிஷ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ நம்ம இதை இந்த கப்புனால ஒரு மூணு கப்பு இதில் வந்து போட்டு அளந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது ஒரு கப்பு, ரெண்டு கப்பு, இது ஒரு மூணு கப்பு. இது பார்க்கறது தான் இவ்வளோ இருக்கும். நம்ம பொடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாயிடும். இதை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த பாருங்க புகை வருது. இப்போ அரைச்சதை இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இதில் தான் நான் கலக்க போகிறேன். இந்த கப்பால் தான் பொரி போட்டேன் இல்லையா? ஸோ இந்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு ரவை போட்டுக்கலாம். நான் அது ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்தேன், அதனால் ரவையும் கொஞ்சம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இந்த பாருங்க ரவை. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு. இதில் வந்து பொரியில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும், அரிசி பொரிங்கிறதுனால உப்பு இருக்கும், பார்த்து போடுங்க. அதே மாதிரி இப்போ நான் காய்கறியும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம், அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பொடி பண்ண பொரி பொடி பொரி ஆ சூப்பராக இருக்கேன். இந்த பொடி பண்ண பொரி கொஞ்சம் ரவை போட்டிருக்கேன், உப்பையும் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு கப்பு தயிர். இப்போ நம்ம இதால் தான் எல்லாமே அளந்தோம். ஸோ இதாலே ஒரு கப்பு தயிர் விட்டுக்கலாம். இப்போ இந்த தயிர் ஓரளவு கலந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வைக்கலாம். இப்போ நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி மாவு கலக்கும்போது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த கேழ்வரகு மாவு வச்சு ஒரு தோசை வார்த்தேன், இந்த தோசை எதுனா மசால் தோசை. இப்போ இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. கோதுமை மாவு கலந்தாலும் சரி, அரிசி மாவு எந்த மாவாக இருந்தாலும் இந்த மாதிரி கலக்கிறதுக்கு ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா கலந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இப்போதைக்கு இந்த மாவை வந்து இப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருந்ததுன்னா என்ன, ரவை வந்து எப்போதுமே தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணணும். அதுக்காக நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து காய்கறி எல்லாம் தாளித்து அதை வந்து ரெடி பண்ணுவோம். அந்த டைமுக்குள்ளே இப்போ இது வந்து ஊறிடும். இதை தாளித்து போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக வந்து இந்த காய்கறிகள் சேர்த்தா ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. காய்கறியோட சேர்த்து சாப்பிடும்போது இதில் வந்து வெங்காயம், கேரட்டு, இது வந்து குடமிளகா. நீங்கள் கலர் குடமிளகா வேறு இருந்தாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். இல்லை கொஞ்சம் நம்ம இந்த ஃப்ரெஷ் பட்டாணி இப்போ கிடைக்கிறது இல்லையா, அந்த ஃப்ரெஷ் பட்டாணி, அல்லது நீங்கள் வந்து கார்ன் கிடச்சுன்னா ஸ்வீட் கார்ன் கிடைக்கிறது இல்லையா, அது இருந்தாலும் அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் போடலாம். இதில் வந்து பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதாவது இது வந்து இந்த ரொம்ப சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாயை நாலாக கீறிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குறுக்க கட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி பொடியாக கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து ஒரே சமயத்தில் ஒரு பெரிய பெரிய பீஸ் வாயில் கிடைக்காது அந்த மாதிரி, அதனால் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த இஞ்சியும் அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் இந்த கருவேப்பிலையை கிள்ளி வச்சுருக்கேன். இது வந்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு மாவில் நம்ம கொட்டணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் நம்ம பண்ணுறதுக்கு. தாளிக்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் போட்டு சூடு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த காய்கறி வதங்கணும் இல்லையா, அந்தளவுக்கு ஓரளவுக்கு விட்டால் போதும். இப்போ எண்ணெய் சுட்டு எடுத்து கொஞ்சம் கடுகு போடலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் சாப்பிடும்போது கடித்து சாப்பிடும்போது வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை கொஞ்சம் கடலை பருப்பு, இதில் கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம். சீரகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சீரகம் பேர் எப்படி. இப்போ இது பருப்பெல்லாம் ப்ரௌன் ஆகிடுத்து. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை போடலாம். இப்போ இது வெங்காயம் லேசாக வந்து வதங்கிடுத்து. இதில் வந்து நம்ம இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி போட்டு ஒரு வதக்கு வதக்கணும். இந்த பொடியாக நறுக்கினா குடமிளகா, கேரட், இப்போ கொஞ்சோண்டு பட்டாணி, பச்சை பட்டாணி, பச்சை கலரில் இருக்கு பச்சை பட்டாணி. இதில் கொஞ்சமாக உப்பு போட்டோம் அப்படின்னா இந்த காய்கறியில் கொஞ்சம் அந்த உப்பு சேர்ந்து காய் சாப்பிடும்போது நல்லா வரும். அதனால் கொஞ்சமாக உப்பு. இந்த காய்கறியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வெங்காயம், கேரட்டு, பட்டாணி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து அழகான ஒரு கலராக இருக்குது. ஸ்வீட் கார்ன் போட்டால் வேறு மாதிரி கலராக இன்னும் நல்லாயிருக்கும் அதுவும் பார்க்கறதுக்கு. இப்போ இது இந்த அளவுக்கு வதக்கினா போதும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கிரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். காய்கறியெல்லாம் வதக்கி முடிச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஆக போகிறது. மாவு வந்து கொஞ்சம் ஊறி இருக்கும். இப்போ நம்ம இந்த காய்கறியை இதில் சேர்த்துடலாம். வதக்கின காய்கறியை இதில் போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த கொத்தமல்லியை வதக்கலை, ஏன்னா பச்சையாக போட்டாலே நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக பச்சை கொத்தமல்லி தான், பச்சையாக போட்டாவே நல்லாயிருக்கும். வா, எப்படி இப்படியெல்லாம் பேச முடியறது இல்லை? இதெல்லாம் கொஞ்சம் ரசிங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் ரசிக்க முடியும். ம் நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போதே நிறைய பேசலாம், நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம இதை வச்சு ஒரு களை கலந்துக்கலாம். இட்லி வாக்கிறதுக்கு இல்லை எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம சாதாரணமாக இட்லி போடுற பாத்திரம் தான் இது. இதில் வந்து கொஞ்சம் இட்லியை வாத்துருவோம். அடுப்பில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சுட்டுன்னு இருக்கு. இட்லியா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி இட்லி வாத்து கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொரியோட வாசனை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா வருது வாசனை, செமையாக வருது.
இப்போ பாருங்கள், இதுலேயும் பேன் வச்சுருக்கேன், இதில் குழி பணியாரத்துக்கு வச்சுருக்கேன், இதில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சுட்ருக்கு. இதோ தண்ணி கொதிச்சுட்ருக்கு. நம்ம இந்த இட்லியை இதில் வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக தான் போடணும், ரொம்ப மெல்லிசாக போட முடியாது, இப்போ எடுக்க வராது. கொஞ்சம் வந்து இதை திக்காக தான் போடணும். நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சிறு தீயில ஒரு அஞ்சாறு நிமிஷம் அது வேகணும். அப்போ தான் வந்து வேகும். ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன் அடுப்பு. இப்போ நம்ம வந்து இந்த குழி பணியாரத்துக்கு கொஞ்சம் போடலாம். இப்போ இது வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க, பாதி வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்மளோட இட்லி ரெடி ஆகிடுத்து. இட்லி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை திருப்பி போட்டாச்சு, வெந்துட்டுருக்கு பாருங்க. ஊத்தப்பம் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. தவளை அடை ஊத்தப்பம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இது வேக ஆரம்பிச்சுடுத்து நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான், கெபாப் மாதிரி கெபாப் மாதிரி ஆயிடுத்து. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். போடுற கல், ஸோ நான் இதுலேயும் ஒன்று போட்டு பார்த்தா ரொம்பவே நல்லா வருது. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். இப்போ இது அழகாக கலர்ஃபுல்லாக காய்கறி எல்லாம் போட்டு அருமையாக வந்துருக்கு. இட்லி வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தா எல்லாருமே இட்லி நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மூணு விதமான டிஃபனும் ரெடி ஆகிடுது. இது வந்து வெங்காய சட்னி. இதுக்கு வந்து ரொம்ப காம்பினேஷன் நல்லாவே இருக்கும். தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். பட் இன்றைக்கி நான் ஒரு வெங்காய சட்னியாக அரைச்சிருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோ நான் அப்புறமா அப்லோடு பண்ணுறேன். ஒன்று இந்த மாதிரி ஒரு வெங்காய சட்னியும் நான் யூஸ்வலாக பண்ணுற மெத்தடில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி அருமையாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து அந்த பேன் கேக் அல்லது அடைன்னு சொல்லலாம். நம்ம வந்து அந்த தவளை அடை பண்ணுவோம் இல்லையா, திக்காக அந்த மாதிரி ஒரு தவளை அடை. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழி பணியாரம். ஒரே மாவு எடுத்து மூணு விதமாக பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும். ஒருத்தருக்கு இப்படி பண்ணால் பிடிக்கும், ஒருத்தருக்கு அப்படி பண்ணால் பிடிக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே மாவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லாவே பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ நம்ம பொரியெல்லாம் நிறையா வந்து இப்போ சமைக்க சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். நானே பொரியல் உப்புமா பண்ணியிருக்கேன், வெறும் அரிசி பொரி, அதுலேயே வந்து உப்புமாவும் பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பொரியோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அட்டகாசமான ஒரே மாவில் மூணு விதமான டிஃபனை நம்ம ரெடி பண்ணி அசத்தியாச்சு. ஒரு வெங்காய சட்னி தொட்டுக்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் நான் வந்து உங்களெல்லாம் பார்க்கணும் தான் எனக்கு ஆசை. பட் நான் வந்து பேசினேன்னா வீடியோ லென்த் ஆகிடுறது, பெருசாகிடுறது. அதுக்காகவே நான் இப்போல்லாம் வராமல் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். பட் எனக்கு வந்து உங்களை எப்போதும் மீட் பண்ணணும் அப்படிதான் எனக்கு ரொம்ப ஆசை. அதனால் வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பாருங்கள். நடுவில் நம்ம பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஜாலியாக கேட்டு என்ஜாய் பண்ணலாம். அதனால் நீங்கள் வந்து என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மாதிரி லென்த் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். என்னங்க இப்போ பார்த்த இந்த த்ரீ இன் ஒன் ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.
அவசியம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.